பூங்கொடி, ஏது அந்த கொய்யாக்கா?
நம்ம மரத்துல இருந்து தான் பறிச்சுன்னு வந்தேன்.
ஏய் பொய்லாம் சொல்லாதடி, நம்ம மரத்தில் இவ்வளோ பெரிய கொய்யாக்கா வச்சிச்சா?
இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. மரம் வச்சு அஞ்சு வருஷம் ஆகுது.
ம்,
இப்போதான் ஒரே ஒரு கொய்யாக்காய் ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பெருசு பத்தியா?
நல்லா பெருசாக தான் டிக்குது.
ஆமாம்,
சரி அரிஞ்சு கொடு பார்க்கலாம், எப்படி இதுன்னு பார்க்கலாம் சாப்பிட்டு டேஸ்ட். தோலாட அரிடி, தோலாட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். நிஜமாக நம்ம மரத்துலையா வந்துச்சு வச்சிச்சா?
நம்ம மரத்துல தான் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு.
இவ்வளோ பெருசு நான் பார்க்கவே இல்லை.
உனக்கு தெரியாது, கண்ணாடி போட்டு பார்க்கணும் கொய்யாக்காய்க்கெலாம்.
கண்ணாடி போட்டு பார்க்கணுமா?
ஆமாம், கண்ணாடி போட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த கொய்யாக்காலாம்.
வெட்டு டக்கு டக்குன்னு.
இந்தா,
முன்னாடி கொடுக்குறேன்ட்டு நீயே தின்றா?
அதான் கொடுத்தனே.
எங்க கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நீயே எடுத்துக்கின,
ஆமாம், வச்சதே ஒன்றே ஒன்று தான், எனக்கே பத்தாது.
உனக்கே பத்தாதா?
ஆமாம்,
ம், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வச்சுக்கிதுன்ற ஸ்பெஷல் கொய்யாக்காய் எப்படி தித்திப்பாக்குதான்னு பார்க்கலாம் ஒன்று கூட.
பா, இது தேனு மாதிரி இனிக்குது கொய்யாக்காய். அவ்வளோ டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கு.
என்னது புரியல?
தேனு மாதிரி இனிக்குது கொய்யாக்காய்.
தேன் மாதிரியா?
அதுவே கம்மி தான், தேனோட டேஸ்டே கம்மி. இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
இது நான் பார்த்து சாப்பிட்டு சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கொய்யாக்காவா? அப்பா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. ம், நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டாக தித்திப்பா. ஆனால் நம்ம வீட்டிலே வறுத்துற மரத்தை வச்சு சாப்பிட்றதுனா நல்லாயிருக்கும் கடையில் வாங்கினத்தோட. ஆ
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு கொய்யாக்காய்.
ம், எப்பவுமே மரம் அதுதான் மரத்தை ஒன்று வச்சிடணும் வீட்டில். மிளகாத்தூள் சடை சாப்பிடல, அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்குமா? சரி இன்னொரு பீஸ் கொடு. அத்தை கொய்யாக்காய் எப்போ வைக்கும் மரத்தில்?
கேட்டு வரேன், மரத்தை விட்டு போயிட்டு அடுத்த கொய்யாக்காய் எப்போ வைக்கிறேன்னு கேட்டு வரேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுடி, குடி டக்குன்னு.
அவ்வளோதான். அதெல்லாம்
டேய் பெருசாக ஒன்று குடுறி.
பெருசாக ஒன்று கொடுக்கட்டா?
பெருசா பெருசா.
பெருசாவா?
ம்,
பெருசாக ஒன்று கொடுக்குற வாங்கிக்கோ.
கொய்யாக்காய் குடுறி. காமெடி பண்ண
பெருசாக ஒன்று தர வாங்கிக்க இரு.
பெருசா கொய்யாக்காய் குடுறி.
பெருசாக ஒன்று தர வாங்கிக்கிறியா?
நோட் எடுத்து ஒன்று அடிக்க சொல்ல, கொய்யாக்காய் பீஸ் ஒன்று குடுறி.
அதான் பெருசாக ஒன்று கொடுத்துட்டேன், வாங்கிக்கோ.
எப்பா ஒரு கொய்யாக்காய் பீஸுக்கு ஒரு அடியா?